புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.
கோவையில் தனியார் கல்லூரியில் 1500 ரூபாய் காணாமல் போன ஒரு விவகாரத்தில் கல்லூரி நிர்வாகத்தால் மன உளைச்சலுக்கு ஆளான முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி அனுப்பிரியா அப்படின்றவங்க கல்லூரியின் 4வது மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை செய்து கொண்ட பகீர் சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நாளைய எதிர்காலமும் ஒவ்வொரு குடும்பங்களில் ஒட்டுமொத்த நம்பிக்கையுமாக இருக்கும் மாணவர்கள் பலவிதமான எதிர்கால கனவுகளுடன் கல்லூரிகளில் அடியெடுத்து வைக்கின்றனர். ஆனால் பல நேரங்களில் கல்லூரி அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியாக அமைவதில்லை. அப்படித்தான் திருவண்ணாமலை மாவட்டம் நாச்சிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த அனுப்பிரியா என்ற மாணவி தன்னுடைய 12ஆம் வகுப்பை முடித்துவிட்டு பலவிதமான கனவுகளுடன் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் பாராமெட்ரிக் கல்லூரியில் சேர்ந்து விடுதியில் தங்கி முதலாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் விடுதியில் தங்கி படித்து வந்த அனுப்பிரியா கடந்த செவ்வாய்க்கிழமை கல்லூரி மருத்துவமனையின் 4வது மாடியிலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தால் அவருடைய பெற்றோரும் மகள் குறித்து கண்ட பலவிதமான கனவுகளோடு அனுப்பிரியாவின் எதிர்கால கனவுகளும் தவிடுபொடியாகி போனது. தற்போது அவர் படித்து வரும் படிப்பின் ஒரு பகுதியாக இக்கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் அருகே உள்ள மருத்துவமனையில் செய்முறை பயிற்சி மேற்கொண்டு வருவது வழக்கம் என்பதால் கடந்த செவ்வாய்க்கிழமை பயிற்சி மேற்கொண்டிருந்த போது அங்கு பயிற்சிக்கு வந்திருந்த வேறொரு மாணவியின் பையிலிருந்த 1500 ரூபாய் காணாமல் போயுள்ளது. அது குறித்து அந்த கல்லூரி நிர்வாகத்திடம் அளித்த புகாரின் அடிப்படையில் கல்லூரி நிர்வாகம் மாணவி அனுப்பிரியாவிடம் விசாரணை என்ற பெயரில் கடுமையாக நடந்து கொண்டதாக தெரிகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அவர் கல்லூரியின் 4வது மாடியிலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார்.
நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, என்னம்மா பண்ற, என்ன கூட மிரட்டினா சார், படிக்கிறியா இல்லையான்னு மிரட்டினா சார். இன்னைக்கு காணோம் சார். 6 மணிக்கோ 6:30 மணிக்கோ சார் ஃபோன் போட்டு உன் பொண்ணு இந்த மாதிரி காசு எடுத்திருக்கா, நான் உங்ககிட்ட சொல்லணும்ல அப்படின்ட்டு சொன்னாங்க சார். கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே விழுந்துட்டான்னு சொன்னாங்க சார். கீழே விழுந்துட்டான்னா என்ன மேடம், எங்க மேடம் அடிபட்டிருக்குன்னு கேட்டதுக்கு உடம்புல சில அடிதான் அப்படின்னு சொன்னாங்க மேம், சொன்னாங்க சார். கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க பொண்ணு எகிரி குதிச்சிச்சுன்னு சொல்றாங்க சார். என்னானே என்ன ஏதுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல சார். நாங்க அப்படியே அடிச்சு பிடிச்சின்னு கோயம்புத்தூருக்கு வண்டி எடுத்துன்னு வந்தவங்க தான் சார். கோயம்புத்தூர்ல பாதி தூரத்துல இருக்கும்போதே உன் தங்கச்சி செத்துட்டான்னு சொல்றாங்க சார். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் வந்துச்சு சார், செத்துட்டான்னு சொல்றாங்க சார். நான் யாரை போய் கேட்பேன் சார்?
இந்த சம்பவம் மாணவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் பீளமேடு போலீசார் உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்தனர். அதே நேரத்தில் உயிரிழந்த மாணவியின் தாய், சகோதரர் மற்றும் சக மாணவ மாணவியர் கோவை அரசு மருத்துவமனை பிரேத பரிசோதனை கிடங்கு முன் திரண்டு மாணவியிடம் தனியாக விசாரித்த கல்லூரி முதல்வர் மற்றும் இரு பேராசிரியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாணவி குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
ராஜஸ்தான் காலேஜில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கோம் சார். இப்போ எங்கள் சப் ஜூனியர் பொண்ணு, இப்போ ஒரு பொண்ணு நேற்று வந்து சூசைட் பண்ணியிருக்கு. அது என்ன ரீசன்னு இன்ன வரைக்கும் எங்களுக்கு தெரியல சார். எல்லாமே எல்லாமே மறைச்சிட்டாங்க எங்கள்கிட்ட இருந்து இன்ன வரையும். இப்போ கூட பாருங்க, ஒரு ஸ்டாஃப் கூட இங்கே வரல. ஏன்னா அந்த பொண்ணு அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னா இப்போ எந்த ஸ்டாஃபாச்சும் வந்துருக்கலாம். ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நேத்துல இருந்து எல்லா ஃபோனும் சுவிச் ஆஃப் ஆயிருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு ஒரு 1500 ரூபாய் திருடுச்சுன்றாங்க. அதுக்கு என்ன இதுன்னு தெரியல. ஏன்னா 1500 ரூபாய் திருடுச்சுன்றீங்களே, அத்தனை ஸ்டாஃப் திட்டிருக்காங்க சார் அந்த பொண்ணை. ஒரு 4 ஸ்டாஃப் மேல அந்த பொண்ணு அவ்வளோ என்ன திட்டினாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த பொண்ணு, நீங்க எங்க ஹாஸ்பிட்டல் வந்து பாருங்க, 4ஆம் மணில இருந்து அந்த எட்டி பார்த்தாலே கால் கையில அவ்வளவு கூசும். அந்த பொண்ணு அப்படி போய் சாக போயிருக்குன்னா அப்ப அந்த பொண்ணு எந்த அளவுக்கு அந்த இது ஹர்ட் ஆயிருக்கும். ஏன்னா இப்ப அவங்க 1500 ரூபாய் திருடினாங்கன்றாங்க. நான் தரேன் அந்த 1500 ரூபாய், டபுளா கூட தர்றேன். இப்ப அந்த உயிர் வருமா? இப்போ மேனேஜ்மெண்ட் சரியே இல்லை சார் உண்மையிலே. என்ன இவ்வளவு புவரா இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பாக்கல. என்ன சார் எல்லாமே மூடி மறைக்க பாருங்க சார். எவிடன்ஸ் நேத்து ஒருத்தர் இருந்திருக்கான், அவனை தனியா கூட்டு வச்சு போய் பேசினாங்க. என்ன பேசினாங்க தெரியல. இப்ப அந்த பையனும் இப்ப அப்படியே மாத்தி பேசுறான், அந்த பொண்ணு மேல தப்புன்ற மாதிரி பேசுறான். இப்ப நாங்க வந்து ஒரு ஹோப்லெஸ்ஸா இருக்கோம். என்ன
இன்னமேல் இது நடக்காம இருக்கும், இன்னொரு வாட்டி இன்னும் இந்த பொண்ணு இருக்க இடத்துல நாங்க இருக்க மாட்டோம்னு எந்த நிச்சயமும் இல்ல. கண்டிப்பா இருக்கு, இது நடக்கும் அப்படின்னு. சோ காலேஜ் சைட்ல இருந்து மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது வரணும். இது மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாதான் நாங்க இனிமேல் அந்த காலேஜ்க்கு போகலாம் அப்படின்னு இருக்கோம். இன்ன வரைக்குமே மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு ஸ்டாஃப் கூட வரல. அவங்க மேல தப்பு இல்லைன்னா என்னைக்கு வேணாலும் வந்திருக்கலாம். இன்ன வரைக்கும் வரல, கால் பண்ணாலும் எடுக்கல. அப்ப இந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறாங்க ஒண்ணுமே தெரியல.
மாணவிக்கு ஏதாவது மன அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி இது பண்ணிருக்காங்க.
நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கு காலேஜ் தான்.
நிறைய ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த காலேஜ்லயே நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு எங்களுக்கு பொறுத்த வரைக்கும். எதுவுமே வெளியில சொல்ல முடியறது இல்ல. நாங்க தேர்ட் இயர் படிக்கிறோம். அந்த பொண்ணு இப்பதான் வந்திருக்கா. சப் ஜூனியர், எங்களோட சப் ஜூனியர் இன்னும் 1 இயர் கூட கம்ப்ளீட் ஆகல. அதுக்குள்ளயுமே இவளுக்கு இவ்வளவு ஸ்ட்ரெஸ் கொடுத்து பார்த்தாலே அந்த இடம் அவ்வளவு நடுங்கும். அவ்வளவு தைரியம் உள்ள பொண்ணு அவ அந்த இடத்துல ஏறி குதிக்கிறதுக்கு நினைச்சிருக்கா. ஃபேமிலியை பத்தி கூட யோசிக்காம இருக்கான்னா அவ எந்த அளவுக்கு ஆயிருப்பான்னு யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
இதனையடுத்து கல்லூரி நிர்வாகத்தினர் தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் குடும்பத்தாருக்கு இழப்பீடு வழங்கியதை அடுத்து அவரின் உடலை பெற்றோர் பெற்றுச் சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு கல்லூரி நிர்வாகத்தை நம்பி தான் ஒவ்வொரு பெற்றோரும் அவங்களுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்களும் இந்த மாதிரியான பொறுப்பற்ற செயல்களால் மாணவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கடைசியில் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சம்பவங்கள்லாம் இன்னைக்கு அதிகரிச்சுட்டு வர்றது பள்ளி கல்லூரிகளில் மாணவர்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குதுன்னு தான் சொல்லணும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.